கயிறு வாங்கலாம்
அண்ணே, காவல்துறை வந்து கொஞ்சம் அப்புறப்படுத்திடுங்கண்ணே.
அண்ணே, கவுர் மாடு கவுர் வாங்கலாம், கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. மாடு களம் அவுத்தரப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் KRV Radhakrishnan அவர்களது காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக நத்தம் பட்டணப்பட்டி கருப்பர் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
மைதானத்துக்கு தயவு செய்து இருக்க இருக்கு, கூட்டம் ஏறிக்கிட்டே இருக்கு. சிறப்பு விருந்தினர்கள் நிறைய வர்றாங்க, தயவு செய்து கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
காவல்துறை வந்து கொஞ்சம் அப்புறப்படுத்திடுங்க சார். வாங்க சார்.
மைதானத்துக்கு போயிருக்காங்க வெளியேற்றுங்க தயவு செய்து. பேட்ச் இல்லாம கமிட்டி போங்க. KRV Tata ace கொஞ்சம் வெளியேடுங்க. பாதையில் நிப்பாட்டி வச்சிருக்கியா KRV?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை வெல்வதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 வீரர்களா, 9 வீரர்களா,
சிறப்பான காலையா, ஒரு காலையா,
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக
மேனியா?
கருநீர நாயகனா,
அஞ்சூர் நாட்டை சேர்ந்த கண்ணாயிருப்பு கிராமத்தை சேர்ந்த மோகன் மற்றும் தங்கராஜ் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த 9 வீரர்களா,
சிறப்பான காலையா, கட்டுடன் மேனியா, ஐயன் மனத்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்க
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் திருமதி தமிழரசி ரவிக்குமார் சார்பாக 1 2 1001 ரூபாய் சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் தீராது என்பதற்கு இணங்க ஏனாதி மண்ணுதான் எங்க ஊரு. இந்த தன்னலாய் மூர்த்தி அருளால் ஆடுது பாரு திரு தெரு, அதை கண்டு வசந்து போய் நிக்குது வாரு பக்கத்து ஊரு. திறந்திருக்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா, திறன் கொண்ட 9 வீரர்களால் திமிரா திறனா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெளியே திருங்க, அவரை வெளியே திருங்க.
மைதானத்துக்குள்ள இருக்க இருக்க கூட்டம் ஏறிக்கிட்டே இருக்கு.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கமிட்டி போய் கொஞ்சம் வெளியேற்றி விடுங்க
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோயிலின் வழியாக சமஸ்கிருதம்.
தயவு செய்து. கூட்டம் இருக்க இருக்க ஏறிக்கிட்டே இருக்கு. கொஞ்சம் எல்லாரும் வெளியேற்றுங்க தயவு செய்து. கமிட்டி காவல்துறை கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. பேட்ச் இல்லாதெல்லாம் கொஞ்சம் வெளியேற்றுங்க. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு ஏனாதி ராஜாங்கம் சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அஞ்சூர் நாடு ஏனாதி ராஜாங்கம் சார்பாக 501 மானாமதுரை சட்டப்பேரவை உறுப்பினரும் முன்னாள் அமைச்சர் திருமதி தமிழரசி ரவிக்குமார் சார்பாக 1 2 1001 சிறப்பு பரிசு அஞ்சூர் நாட்டை சேர்ந்த கண்ணாயிருப்பு மோகன் தங்கராஜ் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் வெல்வதற்கு சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் KR Radhakrishnan அவர்களது மயிலை காலைக்கு பெருமை சேர்த்திடவா? திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பாரதி சார்பாக பட்டணப்பட்டி கருப்பர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறப்பான காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது காலை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும்
மேலும் மலேசிய ஏஜென்ட் தங்கராஜ் சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
ஒரு காலையா, கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
9 வீரர்களா? கருநிற நாயகனா? ஐயா தந்த 9 வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு பூவன் யோகா கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியர் கண்ணன் சார்பாக 501, அஞ்சூர் நாடு அரசனூர் துரை பெரியசாமி நினைவாக சிவன் பாண்டி மாட்டின் உரிமையாளர் சார்பாக ரூபாய் 301 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாளூர் நாடு அரசனூர் துரை பெரியசாமி நினைவாக சிவன் பாண்டி மாட்டின் உரிமையாளர் சார்பாக 301 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுத்தை வெல்வதற்கு சிறப்பான காலையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த வாடி வாசல்ல அந்த வாடி வாசல்ல 108 போறதுக்கு வழி இல்லையா? ஆம்புலன்ஸ் போறதுக்கு வழி இல்லாம நிக்குது. வாகனத்தை நுப்பாட்டி இடையூறு பண்ணிட்டீங்க. அந்த பாதையில நிக்கிற வாகனத்தை இருந்து ஓரமா நுப்பாட்டுங்கண்ணே.
வீரர்களே, மாட்டிட உரிமையாளர்களே, மாடு களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். 5 நிமிடங்கள் நிறைவேற்றாலும் தனக்குத்தானே நிகரலை என்று கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் KRV Radhakrishnan அவர்களது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சேரன் சிறுவடி நாடு மேல வளவு அன்பு சகோதர மாயித்தேவர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
மேலும் முன்னாள் அமைச்சர் முன்னாள் மானாமதுரை சட்டப்பேரவை உறுப்பினர் திருமதி தமிழரசி ரவிக்குமார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒரு காலையா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை
ஏனாதி ராஜாங்கம் சார்பாக 501, சிவகங்கை மாவட்டம் கண்ணாயிருப்பு கிராமத்தைச் சேர்ந்த மோகன் தங்கராஜ் சார்பாக 201, அஞ்சூர் நாடு பூவந்தி யோகா கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியர் கண்ணன் சார்பாக 501, நாளூர் நாடு அரசனூர் துரை பெரியசாமி நினைவாக சிவன் பாண்டி சார்பாக 301 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுத்தை வெல்வதற்கு சிறப்பான காளையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் மல்லாக்கோட்டை KRV construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக நத்தம் பட்டினப்பட்டி கருப்பர் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 வீரர்களா, அறிவு மிக்க 9
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா?
தள்ளி வெளியே
வீரர்களா?
அது காயப்பட்டா பண்ணிக்கங்க.
தயவுசெய்து விரட்டி வர்றதுக்கு எவ்வளவு இடையூறா இருக்கு பாருங்க. தயவுசெய்து எல்லாம் கொஞ்சம் வெளியேத்துங்க. பேட்ச் இல்லாதெல்லாம் விழா கமிட்டி கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. விழா கமிட்டி தவிர பேட்ச் குத்தாத இல்ல வெளியேற்றுங்க. தயவு செய்து
கூப்பிட்டு சொல்லுப்பா, ஒரு மரியாதை வெளியே போய் சொல்லு எல்லாத்தையும். டேய் ஆறா கமிட்டி எல்லாத்தையும் வெளியேத்துறா மிஸ்டர். டேய் கமிட்டி என்னடா போறது வெளியேத்துறா?
சப்ஜெக்ட் சொல்லிட்டு இருங்க, கை தூக்கிட்டு இருங்க.
வாடி வாசல் நிற்கிற ஆளப்பட வெளியேத்துறா போனா கமிட்டி வெளியேத்துறாடா. டேய் என்னடா ஒரு எத்தனை பாக்குறீங்க? பூரா பேர் உள்ள ஒடிச்சிட்டே வந்து எப்பறம் மாடு பாக்குறது ஆளு?
கீழே உட்காந்துருங்க. சப்ஜெக்ட்ல கீழே உட்காந்துருங்க. பரிசத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து போயிட்டன.
சிவகங்கை சீமை திருப்புவனம் ஒன்றியம் அஞ்சூர் நாட்டின் தாய் கிராமம் ஏனாதி ஸ்ரீ தன்னாயிரமூர்த்தி மற்றும் அழகு சொக்கன் துணையோடு ஸ்ரீ பெரியநாயம்மன் முளைப்பாரி உற்சவ விழாவை முன்னிட்டு இரண்டாம் ஆண்டு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் கம்பீரமான தோற்றத்தோடு வளம் வந்து விளையாடி கொண்டிருக்கக்கூடிய சிறப்பான காலை
சிவகங்கை மாவட்டம்
அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் KRV Radhakrishnan அவர்களது மயிலக்காலை.
அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திண்டுக்கல் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற திண்டுக்கல் மாவட்டம் பாரதி சார்பாக நத்தம் பட்டணம்பட்டி கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சர் திருமதி தமிழரசி ரவிக்குமார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
ஆதுணை சிறப்பு
அஞ்சூர் நாடு ஏனாதி ராஜாங்கம் சார்பாக 501, அஞ்சூர் நாடு பூவந்தி ஏஎஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் சார்பாக இன்ஜினியர் கண்ணன் சார்பாக 501, அஞ்சூர் நாட்டை சேர்ந்த கண்ணாவரப்பு கிராமத்தை சேர்ந்த மோகன் தங்கராஜ் சார்பாக 201.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு
நாடு அரசனூர் துறை பெரியசாமி நினைவாக சிவன் பாண்டி சார்பாக 301 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு அன்பு சகோதரர் மாயித்தேவர் அவர்கள் சார்பாக 101 சிறப்பு.
மேலும் மலேசியா ஏஜென்ட் தங்கராஜ் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆதனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, சிறப்பான
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு ஏனாதி மிருதங்க சக்கரவர்த்தி என்ஆர் சின்ன ஜெயராஜ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
வீரர்களே, மாடு களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க 9 வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த 9 வீரமா,
ஒரு காலையா, கட்டுடை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஒரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா இன்றைய வீரம் அடுத்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
இல்லை வேங்கைக்கா, நாளைய வரலாறு. 9 வீரர்களா, பாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பது நான் வட மஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே கம்பர் புகழ்பாடி கன்னி தமிழ் வளர்த்த சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திய மல்லாக்கோட்டை நாடு மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் KRV construction உரிமையாளர் ராதா கிருஷ்ணன் அவரது காலை.
அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு நத்தம் பாரதி சார்பாக பட்டணப்பட்டி கருப்பர் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மானாமதுரை சட்டப்பேரவை உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் திருமதி தமிழரசி ரவிக்குமார் சார்பாக 1001, அஞ்சூர் நாடு ஏனாதி ராஜாங்கம் சார்பாக 501, அஞ்சூர் நாடு பூவந்தி யோகா கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியர் கண்ணன் சார்பாக 501, மலேசியா ஏஜென்ட் தங்கராஜ் சார்பாக 501, அஞ்சூர் நாட்டை சேர்ந்த கண்ணாயிருப்பு மோகன் தங்கராஜ் சார்பாக 201, நாகூர் நாடு அரசனூர் துறை பெரியசாமி நினைவாக சிவன் பாண்டி 301 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு அஞ்சூர் நாடு ஏனாதி மிருதங்க சக்கரவர்த்தி என்ஆர் சென்ன ஜெயராஜ் அவர்கள் சார்பாக 501, மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு மாயித்தேவர் அவர்கள் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
ஏனாதி நாகராஜ் அவர்கள் சார்பாக நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க 9 வீரர்களா?
ஒரு காலையா?
9 வீரர்களா?
இந்த கடுமையான அப்போ மாட்டு மேல தவக்கூடாது, மாட்டு அடிக்கிற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு மதிக்க போவது ஒரு காலையா, இறுதி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
நாளைய வரலாறு. 9 வீரர்களா? அளவிலி ஓட்டமா? அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற 9 வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்ற புறத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
இந்த கடுமையான போட்டியில பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக பூவந்தி ஊராட்சி மன்ற தலைவர் திரு ஆர்வம் சார்பாக 1000 விஜய ஆர்வம் சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். பூவந்தி ஊராட்சி மன்ற தலைவர் விஜய ஆர்வம் சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளும் விழாக்குழு வழங்கி இருக்கின்ற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அஞ்சூர் நாடு சானா கருப்பையா கலைஞர் அவர்கள் சார்பாக இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசில் எக்கச்சக்கமாக குவிந்த வண்ணம் உள்ளது.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்கள்
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், எங்களது கர ஓசை
தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். வீரர்களின் ஊக்க மருந்து.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
வீரர்கள் அன்பான வேண்டுகோள், 20 நிமிடம் கால் முட்டக்கூடாது.
20 நிமிடம் கால் முட்டக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. வால் ஒரு ஆள் பிடிச்சு விட்ட பிறகு இன்னொரு ஆள் பிடிக்கணும். மாட்டு அடிக்க கூடாது, மாட்டு மேல தப்பக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க 9 வீரர்களா?
ஒரு காளையா, நேரங்கள் நெருங்கி விட்டன.
9 வீரர்களா? காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
வீரர்களே, பரிசத்தை வெல்வதற்கு கடைசி 4 நிமிடங்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை நாடு மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் KR construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது காலை.
அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு நத்தம் பட்டண பட்டி கருப்பர் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, நேரங்கள் நெருங்கி விட்டன.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பு மிக்க 9 வீரர்களா? அறிவு மிக்க 9 வீரர்களா? 9 வீரர்களா? காலங்கள் கடந்து விட்டன.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க 9 வீரர்களா?
ஒரு காளையா, காலையும் சிறந்த காலை,
9 வீரர்களா? வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள். போய் சப்ஸ்டியூட் உட்கார்ந்துருங்க.
தம்பி சப்ஸ்டிடியூட் கீழே உட்காரு, யாரும் எந்திரிக்க கூடாது.
சப்ஸ்டியூட் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
சீட்டி அடிய கைதறிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த காலை, நேரங்கள் நெருங்கி விட்டன.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டியடிய கைதட்டிய வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த காலை. மாட்டை விட்டுருங்க, கவனமா இறங்குங்க. கவனம் கவனம் கவனம். மாட்டை விட்டு கவனமா இறங்குங்க, கவனம் இறங்குங்க, கவனம்.
கவனம். ஓகே, நடந்து முடிந்த செட்டு திண்டுக்கல் மாவட்டம் பாரதி பிரதர்ஸ் நத்தம் பட்டணிப்பட்டி கருப்பர்கள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அப்ப உள்ள ஓடாதிய மாடு நிக்கிறது, கவனம்.
தயவு செய்து மைதானத்துக்கு பேட்ச் இல்லாத எல்லாம் வெளியே போயிருங்க. தயவு செய்து.
நடந்து முடிந்த செட் சிறப்பு.